உலக தமிழர்களின் நம்பர் ஒன் செய்தித்தளம் செய்தித்தளம் W W W dot Tamil voice dot com Tamil voice dot com.
எட்டு திக்கு செய்திகளையும் ஒரே பார்வையில் தரும் தமிழ் வாய்ஸ் தமிழ் வாய்ஸ் செய்திகள்.
வணக்கம். இது தமிழ் வாய்ஸ் இணையதளத்தின் செய்திகள். முதலில் இலங்கை செய்திகள். இலங்கை தமிழ் அகதிகளை இலங்கைக்கு திருப்பி அனுப்புவது குறித்து ஆலோசிக்க டில்லியில் இன்று இந்திய இலங்கை வெளியுறவுத்துறை அதிகாரிகள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பங்கேற்க தமிழக அரசின் மூத்த அதிகாரி ஒருவரை அனுப்பி வைக்குமாறு தமிழக அரசுக்கு இந்திய மத்திய வெளியுறவு அமைச்சகம் ஏற்கனவே கடிதம் அனுப்பியிருந்தது. இந்த கடிதத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் பிரதமர் நரேந்திர மோடிக்கு கடிதம் எழுதியிருந்தார். இதில் இலங்கை தமிழ் அகதிகள் தங்கள் சொந்த நாட்டிற்கு திரும்புவதற்கு உகந்த சூழ்நிலை இலங்கையில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்னும் உருவாகாத நிலையில் இலங்கை தமிழ் அகதிகள் தாங்களாகவே நாடு திரும்புவது குறித்து நடைபெறவுள்ள இன்றைய ஆலோசனை கூட்டம் அவசியமற்றதாக தமிழக அரசு கருதுவதால் இந்த கூட்டத்தை ஒத்திவைக்க வேண்டும் என்று அவர் கூறியிருந்தார். ஆனாலும் இன்று டெல்லியில் இந்திய இலங்கை வெளியுறவுத்துறை உயர் அதிகாரிகள் கூட்டம் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த கூட்டத்தில் தமிழக அரசு அதிகாரிகள் யாரும் பங்கேற்க செல்லவில்லை. முன்னாள் பிரதமர் நீதியரசர் ஷிராணி பண்டாரநாயக்கவும் முழு அளவில் சுயாதீனமாக செயற்படவில்லை என சுகாதார அமைச்சர் ராஜித சேனாரட்ன தெரிவித்துள்ளார். ஷிராணி பண்டாரநாயக்க பதவி வகித்த காலத்தில் முழு அளவில் அவர் சுயாதீனமாக செயற்பட்டார் என கருத முடியாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். ஷிராணி பண்டாரநாயக்க முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடன் மிக நெருக்கமாக செயற்பட்டு வந்தார் என அவர் தெரிவித்திருந்தார். வெளிநாட்டு ஊடகவியலாளர்களை சந்தித்த போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கிழக்கு மாகாணத்தின் புதிய ஆளுநர் ஆஸ்டின் பெர்னாண்டோ இன்று சுப நேரத்தில் தமது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். சமய தலைவர்களின் ஆசீர்வாதத்தை தொடர்ந்து ஆளுநர் செயலகத்தில் தமது பணிகளை ஆரம்பித்தார். இலங்கை நிர்வாக சேவையில் மூத்த அதிகாரியான இவர் ஐம்பது வருடங்களுக்கு மேல் மக்கள் சேவையோடு அனுபவம் உள்ளவராக காணப்படுகின்றார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றாம் ஆண்டு ஆசிரியர் சேவையில் இணைந்த ஆளுநர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஏழாம் ஆண்டு இலங்கை சிவில் சேவைக்கு தெரிவு செய்யப்பட்டதுடன் மட்டக்களப்பு, மாத்தளை ஆகிய மாவட்டங்களில் உதவி தேர்தல் ஆணையாளராகவும் கடமையாற்றியுள்ளார். வடமராட்சி கிழக்கில் மணல் கொள்ளையில் தொடர்ந்தும் ஈடுபட அனுமதி கோரி இ பி டி பியும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியுள்ளது. முன்னதாக வடமராட்சி வழக்கில் அனுமதியற்று இ பி டி பியின் மகேஸ்வரி நிதியத்தினால் மேற்கொள்ளப்பட்டு வந்த மணல் கொள்ளையினை தடுத்து நிறுத்த கோரி அப்பகுதி மக்கள் போராடி வந்திருந்தனர். அவர்களது போராட்டத்தின் எதிரொலியாக மணல் கொள்ளைக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று தம்மை மீண்டும் மணல் அகழ்வில் நடவடிக்கையில் ஈடுபட அனுமதி கோரி இ பி டி பி ஆதரவாளர்கள் போராட்டத்தில் குதித்துள்ளனர். சுமார் பதினைந்து பேர் வரையிலான ஆட்களை கொண்ட குழு ஒன்று மருதங்கேணி பிரதேச செயலகம் முன்பாக இவ்வார்ப்பாட்டத்தை நடத்தியுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் விசாரணைக்கு இலங்கை அரசாங்கம் ஒத்துழைப்பு வழங்கும் என ஐக்கிய நாடுகள் அமைப்பின் பொதுச் செயலாளர் பான் கி மூன் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இலங்கையின் புதிதாக உள்நாட்டு விசாரணை ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான ஒரு பின்னணியில் பான் கி மூன் இந்த கருத்தினை வெளியிட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் விசாரணையில் எவ்வாறு இலங்கை ஒத்துழைப்பு வழங்கும் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் என பான் கி மூனின் பேச்சாளர் ஸ்டீபன் டுஜோவிக் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு நிபுணர்களின் ஒத்துழைப்புடன் உள்ளக விசாரணைகளை மேற்கொள்ளப்படும் என அரசாங்கம் அறிவித்திருந்தது. ஐக்கிய நாடுகள் விசாரணை பொறிமுறைமை தொடர்பில் சாதக நிலைமை ஏற்படும் என எதிர்பார்ப்பதாக தெரிவித்துள்ளார். பாடசாலை அதிபர்கள் நிதி சேகரிக்கும் போது கடைபிடிக்க வேண்டிய முறைமை தொடர்பில் சுற்றறிக்கை ஒன்றை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் அகில விராஜ் காரியவசம் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் பாடசாலைகளில் மாணவர்களை புதிதாக சேர்க்கும் போது அதன் பின்னரும் பல்வேறு வழிகளில் நிதி சேகரிக்கப்பட்டுள்ளது. இதனை கருத்திற்கொண்டே இந்த முறைமை ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பாடசாலைகளின் தேவைக்காக பணம் அறவிடப்படுவதனை உடன் அமலுக்கும் வரும் வகையில் தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் விராஜ் காரியவசம் தெரிவித்துள்ளார். மீன் ஏற்றுமதி தொடர்பில் விதிக்கப்பட்டுள்ள தடையை நீக்க ஒத்துழைப்பு வழங்கப்படும் என ஐரோப்பிய ஒன்றியம் அறிவித்துள்ளது. சர்வதேச தர நிர்ணயங்களுக்கு அமைவான முறையில் இலங்கை மீன்பிடியில் ஈடுபடாத காரணத்தினால் இலங்கை மீன் வகைகள் ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதை தடை செய்யப்பட்டிருந்தது. இந்த தடையை நீக்கும் நோக்கில் வெளிவிவகார அமைச்சர் மங்கள சமரவீர அண்மையில் பிரசல்ஸிற்கு விஜயம் செய்தார். இதன்போது பல்வேறு முக்கியஸ்தர்களுடன் அமைச்சர் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கடந்த காலத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் காணாமல் போன உறவுகளை கண்டறிவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி மட்டக்களப்பில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்ட காணாமல் போனோர் சங்கமும் மட்டக்களப்பு மாவட்ட காந்தி சேவா சங்கமும் இணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தினை மட்டக்களப்பு நகரில் காந்தி பூங்காவில் நடத்தியது. மகாத்மா காந்தியின் அறுபத்தி ஏழாவது நினைவு தினத்தை தொடர்ந்து இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மேற்படி கவனஈர்ப்பு போராட்டத்தில் மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர் பொன் செல்வராசா, ப அரியநேந்திரன், கிழக்கு மாகாண சபை உறுப்பினர்களான இரா துரைரட்னம், ஞாவண்ணா கிருஷ்ணபிள்ளை மற்றும் மா நடராஜா, பிரசன்னா இந்திரகுமார் உட்பட காணாமல் போனவர்களின் உறவினர்களும் கலந்து கொண்டிருந்தனர். ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் விசேட பிரதிநிதி ஜெயந்த தனபால ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் சைட் அல் ஹுசைனை சந்தித்துள்ளார். சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. புதிய அரசாங்கத்தின் கொள்கைகள், கோட்பாடுகள் தொடர்பில் ஜெயந்த தனபால அல் ஹுசைனுக்கு விளக்கமளித்துள்ளார். மனித உரிமை பேரவையின் ஆணையாளருடன் ஆக்கப்பூர்வமான தொடர்புகளை பேண விரும்புவதாகவும் தெரிவித்துள்ளார். சுமூகமான பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்தும் முன்னெடுக்க இரு தரப்பினரும் இணங்கியதாக ஜெனீவா தகவல்கள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாணம் கட்கோவளம் புனிதநகர் பகுதியில் காணி தொடர்பான வாய்த்தர்க்கம் வாள்வெட்டில் முடிவடைந்துள்ளது. இதன் காரணமாக மூவர் பலத்த வெட்டுக்காயங்களுடன் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நகுலன் சுஜாதா, சதீஷ் உஷாந்தினி, திருச்செல்வம் ஆகியவர்களே படுகாயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வாள்வெட்டின் சந்தேக நபரை கைது செய்ய பருத்தித்துறை போலீசார் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். உள்நாட்டு விசாரணை பொறிமுறையின் நம்பிக்கை கிடையாது என தமிழ் தேசிய கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. யுத்த குற்றச் செயல்கள் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்டு வரும் உள்நாட்டு விசாரணைகளின் மீது நம்பிக்கை கொள்ள முடியாது என அறிவித்துள்ளது. கடந்த கால உள்நாட்டு விசாரணை பொறிமுறைகள் வெற்றியளிக்கவில்லை எனவும் ஐக்கிய நாடுகள் அமைப்பின் விசாரணை அறிக்கை வெளியிடப்படும் வரையில் தமிழ் சமூகம் காத்திருப்பதாகவும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பேச்சாளருமாகிய சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் விசாரணை அறிக்கை எதிர்வரும் மார்ச் மாத அமர்வுகளில் சமர்ப்பிக்கப்படுவதனை தாமதப்படுத்த சிலர் முயற்சித்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். விசாரணை அறிக்கை அமர்வுகளில் சமர்ப்பிக்கப்படுவதனை ஐக்கிய நாடுகள் அமைப்பும் அமெரிக்காவும் உறுதி செய்ய வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார்.
தினமும் காலையில் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தனது உதவியாளர்களுடன் உடற்பயிற்சியில் ஈடுபட்டு வருவதாக கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. சுதந்திர சதுக்கத்தில் மிகச் சாதாரணமாக அவர் உடற்பயிற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார். அப்போது அங்கு இடம்பெறும் சம்பவங்கள் மற்றும் நிகழ்வுகளிலும் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தினமும் கலந்து கொள்வதாக கொழும்பு தகவல்கள் மேலும் தெரிவிக்கின்றது. எதிர்வரும் முப்பத்தி ஓராம் திகதி சனிக்கிழமை காலை எட்டு மணி முதல் நண்பகல் பனிரெண்டு மணி வரை பல்கலைக்கழக பேரவை தூய்மைப்படுத்தல் என்ற கருப்பொருளில் பல்கலைக்கழக முன்றலில் போராட்டத்தினை மேற்கொள்ளவென யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் தீர்மானித்துள்ளது. இப்போராட்டத்தில் கலந்து கொண்டு பல்கலைக்கழக பேரவை தூய்மைப்படுத்தும் முயற்சிக்கு தாங்கள் ஒத்துழைப்பினை நல்குமாறு பல்கலைக்கழக சமூகத்தினையும் பல்கலைக்கழக நலன் அக்கறை கொண்டோரையும் யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் கேட்டுக் கொண்டுள்ளது. இருபத்தி ஏழு அங்கத்தவர்களை கொண்ட யாழ் பல்கலைக்கழக பேரவை பதினான்கு வெளிவாரி உறுப்பினர்களை கொண்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு இடம்பெற்ற ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை குறித்து வெட்டுப்புள்ளிகள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் கொழும்பு ரோயல் கல்லூரி நூற்று எண்பத்து ஆறு புள்ளிகளையும், கொழும்பு ஆனந்தா கல்லூரி நூற்று எண்பத்து மூன்று புள்ளிகளையும், கண்டி தர்மராஜ கல்லூரி நூற்று எண்பத்து மூன்று புள்ளிகளையும், கொழும்பு விசாகா வித்தியாலயம் நூற்று எண்பத்து ஐந்து புள்ளிகளையும், கண்டி மகாமாய பெண்கள் பெண்கள் பாடசாலை நூற்று எண்பத்து மூன்று புள்ளிகளையும் ஆகியவற்றுக்கான வெட்டுப்புள்ளிகள் வெளியாகியுள்ளன. தொடர்வது இந்திய செய்தி. நான் பாரம்பரிய அரசியல் குடும்பத்தைச் சேர்ந்தவள். என் உடலில் காங்கிரஸ் ரத்தம்தான் ஓடுகிறது. ஆனால் நான் நம்பிய காங்கிரஸ் கட்சி தற்போது இல்லை என்று காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் ஜெயந்தி நடராஜன் கூறியுள்ளார். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவராகவும் மத்திய அமைச்சராகவும் பொறுப்பு வகித்த ஜெயந்தி நடராஜன் கட்சிக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக கட்சியிலிருந்து விலக திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகின. இந்த நிலையில் சென்னையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த ஜெயந்தி நடராஜன் பேசுகையில், இளவயது முதலே காங்கிரஸ் கட்சிக்காக உழைத்தேன். என் உடலில் காங்கிரஸ் ரத்தம்தான் ஓடுகிறது. ஆனால் நான் நம்பிய காங்கிரஸ் கட்சி தற்போது இல்லை. சட்டத்தின் படியும் விதியின் படியும் நடக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டேன். இயற்கைக்கு ஊறு விளைவிக்கும் என்ற காரணத்தால் சில திட்டங்களுக்கு அனுமதி அளிக்க மறுத்தேன். இதனால்தான் வேதாந்த உள்ளிட்ட திட்டங்களுக்கு அனுமதி அளிக்க மறுத்தேன். ஒரு நல்ல சுற்றுச்சூழல் அமைச்சராகவே நான் செயல்பட்டேன் என்றும் அவர் தெரிவித்திருந்தார்.
அடுத்து வெளிநாட்டுச் செய்தி. மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் இருந்து இருநூற்று முப்பத்தி ஏழு பயணிகளுடன் சீனா தலைநகர் பெய்ஜிங்குக்கு சென்ற எம் எச் முன்னூற்றி எழுபது பயணிகள் விமானம் ரெட்டார் சிக்னலிலிருந்து மறைந்தது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மார்ச் எட்டாம் திகதி நடைபெற்ற இந்த சம்பவத்தை அடுத்து இந்திய பெருங்கடலில் விமானத்தை தேடும் பணி தீவிரமாக நடந்தது. இப்பணியில் ஆஸ்திரேலியா, சீனா, அமெரிக்கா, இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் ஈடுபட்டிருந்தன. இருந்தும் விமானத்தின் உதிரி பாகங்களோ அல்லது விபத்தில் இறந்தவர்களின் உடலோ இதுவரையும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்த நிலையில் ஏற்கனவே விமானம் மாயமானதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது விமானத்தை தேடும் பணி கைவிடப்பட்டுள்ளதாகவும் விமானத்தின் பயணித்த இருநூற்று முப்பத்தி ஒன்பது பயணிகளும் இறந்திருக்கலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை மலேசிய ஏர்லைன்ஸ் மூத்த அதிகாரி நேற்று வெளியிட்டுள்ளார். தங்களின் உறவினர்களது உடல் கூட கிடைக்காத துயரத்திலிருந்த இருநூற்று முப்பத்து ஒன்பது பயணிகளின் குடும்பத்தினரும் உறவினர்களுக்கும் அவர்களது மரணம் அதிகாரப்பூர்வமானதாக அறிவிக்கப்பட்டதை அடுத்து சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர். இத்துடன் தமிழ் வாய்ஸ் இணையதளத்தின் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இந்த செய்திகளை விரிவாக படிக்க W W W dot Tamil voice dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். எமது அடுத்த செய்தியினை நாளை நீங்கள் கேட்கலாம்.
எட்டு திக்கு செய்திகளையும் ஒரே பார்வையில் தரும் தமிழ் வாய்ஸ் தமிழ் வாய்ஸ் செய்திகள்.
உலக தமிழர்களின் நம்பர் ஒன் செய்தித்தளம் செய்தித்தளம் W W W dot Tamil voice dot com Tamil voice dot com.